வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கோபியை தொட்ட எடப்பாடி பழனிசாமி 7 இடத்தில் டெபாசிட் காலி, வேலூர் ஓட்டு நினைவிருக்கா, நறுக் பிரபலம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவரோட செல்வாக்கை கரைக்கும் வேளையில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் இறங்கி இருப்பதாக கூறப்பட்டு வருதுன்னே சொல்லலாம். அதற்கு ஏற்ற மாதிரி நீலகிரியில் பிரச்சாரம் செய்ய கோபி வழியாக சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவினர் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்துள்ளார்னே சொல்லலாம். ஆனால் கோபிக்கு எடப்பாடி வருவதை தெரிந்து கொண்ட செங்கோட்டையன் கோபியிலிருந்து முன்கூட்டியே கிளம்பி சென்னைக்கு சென்று விட்டாராம். இந்த நிலையில தான் அதிமுக நிலைமை குறித்து மூத்த அரசியல் விமர்சகர் ஐயநாதன் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கிறார்னே சொல்லலாம். ஆகாயம் தமிழ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள அரசியல் விமர்சகர் ஐயநாதன், கோபியில் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது செங்கோட்டையன் தொகுதியில் தனக்கு ஆதரவும் செல்வாக்கும் உள்ளது, தனக்கு எந்த எதிர்ப்பும் கோபியில் கிடையாது என்பதை காட்டுவதற்காகவே கோபிசெட்டிப்பாளையத்தை தொட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தனக்கு எதிராக யாராவது நின்றாலே அவர்களது அரசியலை முடித்துவிட வேண்டும் என்று நினைப்பவர். போட்டி என்பதை எப்போதுமே எடப்பாடி விரும்பியதில்லை. தனக்கு எதிராக யாரும் நிற்கவும் கூடாது, பேசவும் கூடாது என்ற மனப்பான்மையுள்ளதால் தான் அனைவரையும் இன்று எடப்பாடி பழனிசாமி பகைத்து கொண்டுள்ளார்னே சொல்லலாம். சசிகலா அவர்கள்தான் எடப்பாடியை கொண்டு வந்தார். ஆனால் முதலில் தூக்கி எறியப்பட்டதே சசிகலா அவர்கள்தான். அப்படி தூக்கி எறியப்படும் போது பக்கத்தில் இருந்தது ஓபிஎஸ் அவர்கள். உடனே பன்னீர்செல்வம் அவர்களையும் தூக்கிவிட்டார். பிறகு அவரது ஆதரவாளர்களையும் குறிவைத்து தூக்கிவிட்டார்னே சொல்லலாம். இதுபோல ஒவ்வொருவராக குறிவைத்து டார்கெட் செய்யும் போது ஒவ்வொரு தேர்தலிலும் கட்சி பலவீனமாகி விடுகிறது. ஒருவரை கட்சியில் இருந்து நீக்கினால் அவரை சுற்றி நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் இருப்பார்கள். இந்த நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் அதிமுகவின் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். எனவே கட்சியிலிருந்து ஒருவரை நீக்கும் போது அதிமுகவுக்கு எதிரான ஓட்டுகளாக அனைத்தும் மாறிவிடுகிறது. இதுதான் அதிமுக ஓட்டுகளை மிகப்பெரிய அளவில் பாதிக்க காரணம். இதன் விளைவுதான் 7 இடங்களில் அதிமுக டெபாசிட் காலியானது. அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களில், அதிலும் எங்கே இரட்டை இலை எங்கே பலமானதாக உள்ளதோ அங்கேயே எடப்பாடி சறுக்கலை கண்டார். இரட்டை இலைக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் தேர்தலில் நின்று 3.5 லட்சம் வாக்குகளை பெற்றார். இரட்டை இலைக்கு டிடிவி தினகரன் நின்று 2.75 லட்சம் ஓட்டுகளை பெற்றார்னே சொல்லலாம். இப்படி பிரிந்து சென்றவர்கள் பலரும் 1 லட்சத்துக்கும் ஓட்டுகளை பெற்று அதிமுக டெபாசிட்டையே இழந்து விட்டதுன்னே சொல்லலாம். வட தமிழ்நாட்டிலும் வேலூரில் 10% மட்டுமே வாங்கி டெபாசிட்டை இழந்தது இரட்டை இலை. இதெல்லாம் ஏன் நடக்குது? கட்சிக்குள் இருப்பவர்களை எல்லாம் தூக்கிவிட்டு தன்னுடைய இருப்பை மட்டும் பலப்படுத்தி கொள்ள நினைக்கிறார் எடப்பாடி அவர்கள். இதற்காக தான் தனக்கு வேண்டியவர்களை மட்டுமே பொறுப்புக்கு கொண்டு வருகிறார். பலமானவர்களை வெளியேற்றிவிட்டு பலவீனமானவர்களை உள்ளே கொண்டு வந்தால் கட்சியின் பலமும் குறைந்து விடுகிறது. செங்கோட்டையன் அவர்கள் ஏன் எதிரியானார்? செங்கோட்டையன் ஒப்புதலை பெறாமலேயே செங்கோட்டையன் தொகுதியில் தன்னுடைய நபர்களை பொறுப்பில் அமர்த்தினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதனால் தான் முரண்பாடு ஏற்பட்டதுன்னே சொல்லலாம். ஆனால் இப்போது செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன் ஆதரவாளர்கள் என அனைவருமே ஒன்று சேர்ந்து விட்டார்கள்னே சொல்லலாம். இது எடப்பாடிக்கு பலவீனத்தையே தந்துள்ளது. இதை மூடி மறைக்கவே கோபியில் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கூட்டத்தை கூட்டினார்னே சொல்லலாம். கோபியில் மட்டும் இல்லைங்க, எல்லா இடங்கள்லுமே எடப்பாடி அவர்களுக்கு வருவது 100% கூட்டப்பட்ட கூட்டம்தான். இந்த கூட்டத்தை வைத்தெல்லாம் அவரது வெற்றியை நிர்ணயிக்க முடியாது. கட்சியில் பலமுடன் உள்ளார் என்றும் சொல்ல முடியாது. செங்கோட்டையன் அவர்கள் இல்லாமலேயே எடப்பாடியால் செயல்பட முடியும் என்றாலும் வாக்கு விழ வேண்டுமே என்றெல்லாம் தெரிவித்துள்ளார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.